ஓம் ஸ்வஸ்தி ஸாம்ராஜ்யம் போஜ்யம் ஸ்வராஜ்யம் வைராஜ்யம் பாரமேஷ்யம் ராஜ்யம் மகாராஜ்யமாதிபத்யமயம் சமந்தவர்யா ஈஷா சார்வபௌம சார்வாயுஷாந்தாதாபரார்தாத் ப்ருதிவ்யை சமுத்ரபர்யந்தாயா ஏகராளிதி.
சர்வமும் மங்களமாகட்டும். உன் உலகளாவிய இறையாண்மை என்றென்றும் மகிழ்ச்சியையும், நீதி தர்மம் வழுவாது, ஆட்சியில் மாட்சிமையும், மக்களுக்கு சுதந்திரமும், உன் பற்றற்ற தன்மையுடன் பரம்பொருள் அருளுடன் இந்த ராஜ்யம் மகாராஜ்யமாகி அகிலமெல்லாம் முழு ஆதிக்கம் கிடைக்கட்டும். இந்த முழு சிருஷ்டியில் வாழ்க்கையின் நிறைவு வரை இந்த பூமியில் ஆள வேண்டும். உன் அதிகாரம் இந்த மண்ணின் கடலோரம் வரை விரிந்திருக்க வேண்டும். ஜெய் சாய்ராம்.